ஸோ பேக் ஒன்று கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பேக் தான். அடுத்து வந்து ஊதுவத்தி. இப்போ நம்ம பாக்ஸில் இருக்க ஐட்டம்ஸை ஒன் பை ஒன்னாக வந்து வெளியே எடுத்து பார்த்துடலாம். கீழே இருந்து அப்படியே ஆ ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெயின்போ கலர் ஏகேஎஸ் பிராண்ட். அடுத்து வந்து சக்தி விநாயகாவுடைய ஹெலிகாப்டர். இது வந்து லியாவுடைய டுவெல் ஸ்டெப்பு. ஸோ இது வந்து ஆப்பிள் பிராண்டுடைய பம்பரா red and green big சக்கர், மேஜிக் மெலடி ஃபவுண்டைன். இது வந்து ஸ்கை ஷாட் ஸ்பார்க்லர் ஒரு பண்டல். இது வந்து கலர் பீகாக். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா pencil, hitech pencil red and green. So இது வந்து டுவெல் ஷாட். இது வந்து வெடிச்சு பணம் வர்றது magic show. Okay, one K சன்லைட்டுடைய one K. Chota fancy candy crush Bijli ரெண்டு packet, Mercury brand. One sound crackers மொத்தம் வந்து எட்டு பேக்கெட்டு. குருவி வெடி, சோட்டா ஃபேன்சி. இது வந்து ஹைட்ரோபாம்.
பூமாவுடைய Ben Ten cartoon, colour colour carnival fountain, Lakshmi வெடி ஒரு bundle, twenty four deluxe, Jain crackers, திருப்பதியுடைய சக்கர் ஸ்பெஷல், ட்விங்க்லிங் ஸ்டார் சாட்டை. இது வந்து ஷன்மாவுடைய ஸ்வீட் கார்ன், எலக்ட்ரிக் ஸ்டோன், மதர்ஸுடைய மூன்லைட். அடுத்து smart jumbo deluxe match box. அடுத்து பூமாவுடைய செவன் ஷாட். இது வந்து Nagamalli Ashoka flower pot, angry bird fountain. இது வந்து glittering gems colour, five star wheel. இது பீகாக் ஃபெதர்ஸ், ஹண்ட்ரட் வாலா, ஃபோட்டோ ஃப்ளாஷ். ஆ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேஷ்மாவுடைய மேஜிக் சவுண்டு, வாலாவுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஐட்டம். அடுத்து வந்து வாவ் ஸ்டாருடைய வாட்டர் கேம் ஃபவுண்டைன் டைப். அடுத்து பைப்பு, ஃபோர் இன்ச் பைப். அடுத்து ட்விங்க்லிங் ஸ்டார் சாட்டை சின்னது. இது வந்து ஃப்ளவர் பாட்டு பிக்கு. ஆப்பிளுடைய டான்சிங் பட்டர்ஃப்ளை. இது வந்து புல்லட் பாம், மதர்ஸுடைய சன்லைட், திருப்பதியுடைய சக்கர் டீலக்ஸ். அடுத்து ஹைட்ரோ பாம்.
குருவி வெடி ஒன் செவன் கிராக்கர்ஸ். அடுத்து அல்கர் பேப்பர் பாம். ஸோ இது வந்து ஃபைவ் ஸ்டார் வீல் ரெண்டு பாக்ஸ் போட்டிருந்தோம். ஸோ இது வந்து பைப்பு லைலா மஜ்னு. அடுத்து ஷார்ட்ஸ் ஐட்டம். இது வந்து ஸ்கை ஷோ தேர்ட்டி ஷார்ட்டு. இது வந்து கிஃப்ட்டு டைமண்ட் பிராண்டில் த்ரீ லிட்டர் குக்கர். இந்த கிஃப்ட்டை வந்து நான் அன்பாக்ஸ் கா அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன், நெக்ஸ்ட்டு காட்டுறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேசினோ ஃபிஃப்டீன் ஷார்ட்டு. குருஜியுடைய கலர் கோட்டி. இது வாவ் ஸ்டாருடைய சிக்ஸ்டி ஷார்ட். ஸோ அவ்வளோதான் பாக்ஸ். இது வந்து பூர்விகாவுடைய கங்கா ஜமுனா. அடுத்து twenty five shot rider. So அவ்வளோதான் பாக்ஸ் முடிஞ்சுச்சு. ஸோ எல்லாம் சேர்த்து வந்து உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபோர் ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு வரும்.